சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். கருவிருத்த கொடிநீத்தவன் காமக்கடுங்கரு விழுந்து ஒரு எழுத்தம் புக்குடி திருவீர் உயிரின் குரல்களுக்கு ஒரு எழுத்தம் புகுராமல் குருகேர் சோதரை தன் திருவிருத்து ஓரடிகத்திலே திருநாட்டகத்தே. இன்றைய தினம் 39வது பாசுரம் 39வது ரிக்கு. இதுக்கு சாமமானது ஏழேறாக எண்ணம் இலக்கூர் தங்களோ அறியேன் ஆடியன் கண்டபிரான் திருக்கண்களோ அறியேன். இப்படி கண்ணழகில் ஈடுபடுற நீலத்தருவரமேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போலா பலிந்தமக்கு எல்லா இடத்தவும் பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரியபிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே. எம்பிரான் கண்ணில் கோலங்கள் எந்த மாதிரி இருக்கு? நீலத்தடவர் மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போலா பொலிந்து எமக்கு எல்லா விடத்தவும் என் அமுதனை கண்கள் மத்தந்தனை காணாதே. நீண்ட பிரைவாய கண்கள் நிற்பு என்று பிரான் அவர் அவரு திருப்பாணாழ்வார் சேவித்த மாதிரி இவர் சேவிக்கிறார் நம்மாழ்வார். கோலங்கள், அந்த எம்பிரான் கண்ணின் கோலங்கள், எம்பிரான் எப்பேர் பெற்றவன் அப்படின்னா 4 அட்ஜெக்டிவ் சொல்றார். பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் கடல் சூழ்ந்த மண்ணுலகத்துக்கு நாயகரானவரம் அப்படின்னு இந்த லீலா விபூதிக்கு நாயகரானவரம். விசும்புக்கும் பிரான் மேலே 7 லோகங்கள் சத்தியலோகம் வரையிலும் தேவதா லோகங்களுக்கும் பிரானானவரும். மற்றும் in addition to that நல்லோர் பிரான் அதற்கு மேல் சத்தியலோகத்தில் இருக்கும்படியான நித்தியமுக்தாத்ம வர்க்கத்தவர்களுக்கும் நாயகனானவரும். கோலம் திருவேணி கரிய பிரான் யார்? கண்ணபிரான், கண்ணபிரானானவரும். லீலா விபூதி இருப்பார்க்கும் தேவலோகத்திருக்கிறவர்களுக்கும் சப்த தீபங்களில் இருக்கும்வர்களுக்கும் மற்றும் நல்லோர் பிரான் நித்தியமூர்த்தாத்ம வர்க்கத்துக்கும் கோலங்கரியபிரான் கண்ணனானவருக்கும் கண்ணின் கோலங்களே எந்த மாதிரி இருக்கு? நீலமணிமயமான பெரியதொரு மலையின் மேலுள்ள பெரிய செந்தாமரை பூ பொய்கைகள் போல விழுங்குகின்றவைகளும் எமக்கு காணவிடந்தோறும் தோன்றுகின்றவையும் ஆய் உள்ளனவை. பார்க்கிறவெல்லாம் அந்த கண்ணிலேயே கண்ணில் வந்து பழ. அதுதான் ஏழை ராவை எண்ணம் வினக்கூத்தங்களோ அறியேன் ஆடியும் கண்டபிரான் திருக்கண்கள் புகழோ அறியேன் அப்படின்றார். அதன் என்ன விதனை கண்ட கண்கள் மத்தந்தனை காணாதே. எவை நீர் என்ன பார்த்து சொல்றீர் சுவாமி என்ன? பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் கிடறுகின்ற கடல் சூழ்ந்த மண்ணுலகத்துக்கு தலைவனும் விசும்புக்கும் பிரான் விண்ணுலகத்துக்கும் தலைவனும் மற்றும் நல்லோர் பிரான் மத்தமுள்ள நல்லவர் யாவர்க்கும் தலைவனும் கோலம் கரியபிரான் திருமேனிதரம் கருத்திருக்கு பெற்ற பிரபுவுமான எம்பிரான் கண்ணின் கோலங்களே எம்பெருமானுடைய திருக்கண்களினுடைய அழகினே அழகுகளே யாம். எனக்கும் பிரான் 6 பிரான் 5 பிரான் சொல்றார். எம்பிரான் கோலம் கரியபிரான் நல்லோர் பிரான் விசுங்குக்கும் பிரான் முன்னேறி ஞானத்துக்கும் பிரான். அவருடைய கோலங்கள் நீலத்தரோர் மேல் புண்டரீக நிரந்தரங்கள் போலா பரிந்தமைக்கெல்லா எழுத்தவும். வியாக்கியானம். நாயகனுடைய உருவ வெளிப்பாடு, உருவம் திருமேனி, வெளிப்பாடு காண்றது கண்ட நாயக்கி தோழிக்கு கூறுதல் இது. ஒரு பொருளின் இடத்து இடைவிடாது கருத்தை செலுத்தா அந்த பாவனையில் ஊத்தத்தால் அப்பொருள் கண்ணெதிரில் தோன்றுகிற போலா காணப்படும் இயல்பு. அதில் கண்ணெதிரில் ஆழ்ந்து கூறியது கடல் சூழ்ந்த மண்ணலகத்துக்கு தலைவனும் யாரவன்? பொங்கு முன்னீர் ஞானப்பிரான் விண்ணுலகுக்கும் தலைவனும் விசும்புக்கும் பிரான் மற்றும் உள்ள நல்லார் நல்லவர் யாவர்க்கும் தலைவனும் மற்றும் நல்லோர் பிரான் கரிய திருமேனியுமான எம்பெருமானது கோரங்கரியபிரான் திருக்கண்களின் அழகுகளே எமக்கு காணுவிடந்தோறும் தோன்றுகின்றனவாய் உள்ளனா.
எம்பிரான் கண்டன் கோலங்களே அவை எங்கனே விளங்குகின்றனா, எந்த மாதிரி என்னில் நீலரத்னமயமானதொரு பெரிய மலையின் மேலுள்ள பெரிய செந்தாமரை மதர்ந்த தடாகங்கள் போல் விளங்கார் என்கிறான். எம்பெருமானுடைய பெரிய பெரிய திருமேனிக்கு நீலத்திரவரையும் அவரது திருக்கண் மலர்களுக்கு புண்டரீக நிரந்தரங்கரம் உவமை ஆகிறார் உபமா. கோலங்களே என்று ஈத்து ஏக்காரம் பிரிநிலை. சர்வாங்க சுந்தரனுடைய கண்ணழகில் ஈடுபட்டார்க்கு மற்றொன்றும் பொருளாகத் தோன்றாமை காட்டும். தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகளில் கமலவண்ண தாழ் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டாரும் அஃதே. வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடியக் கண்டார், ஊழ் கொண்ட சமயத்தன்னான் உருவு கண்டாரை ஒத்தார் என்றா போலா. கம்பராமாயணத்துக்குள்ளே ராமர் அழகை பற்றி சொல்றார். இனி ஏகாந்தத்தை இரக்கமாக கொள்ளின் கண்ணுக்கு புலப்படும் வடிவு கைகளால் தருவதற்கு எட்டாது வருத்துகிறபடி விளங்கும். இதில் ஞானம் என்றதனால் லீலா விபூதியையும் விசும்பு என்றதனால் வெளிநாடான நித்திய விபூதியையும் குறித்தார். மத்தும் நல்லோர் என்பது இவ்வுலகத்தில் ஆழங்கால் படாமலும் முக்தியில் சென்று சேரப் பெறாமலும் எம்பெருமான் குணங்களில் ஈடுபட்டு இடை நிற்கிற முமுட்சுக்களை அன்றி விசும்பு தேவலோகமும் நல்லோர் நித்தியமுக்தரும் என்னவும் ஆகும். எல்லாருக்கும் பிரான் இவரே. பகவத் கடாட்சத்திலே ஈடுபட்ட ஆழ்வார் அவ்வீடுபாட்டின் முதிர்ச்சியாலே எம்பெருமானது திருக்கண்ணழகு உருவழிப்பாடாய் எங்கு தோன்றி விளங்கக் கண்டு, எங்கும் தோன்றி விளங்கக் கண்டு அதனை அன்பர்க்கு கூறுதல் இதற்கு சுவாபதேசம். திருவாய்மொழியிலும் ஏழேராவியுண்ணும் இனக்கூத்தங்களோ அறியேன், ஆடியன் கண்டபிரான் திருக்கண்கள் குலோ அறியேன், சூழவன் தாவர்தான் மலர் போல் வந்து தோன்றும் கண்டேன், தோழியர்கள் என்னமே என் செய்கேன் துயராட்டியேனே என்றருளிச் செய்வது காண்க. கண்ணழகு எப்பேற்பட்டது? மிளர்ச்சி, குளிர்ச்சி, மலர்ச்சி, பெருமை, செம்மை முதலியவற்றை உள்கொண்டு கண்ணின் கோலங்கள் எண்ணப்பட்டது.
பெரியவாகி படபரந்து மிளிர்ந்த செம்பரியோடி நீண்ட பெரியவாஜகங்கள் என்ன பேருமை செய்தனே என்ற அவனார்பிரான் காண்க. திருப்பாணாழ்வார் பாசுரம். எமக்கெல்லாவிடத்தவம் என்பது நின்று தோன்றி கண்ணுள் நீங்கா என் நெஞ்சுள்ளும் நீங்காவே என்றார் போலா தம் திருவள்ளம் எம்பெருமானது சௌந்தரியத்தில் அகப்பட்டு மற்றொன்றுக்கு விரித்தல்லாமல் அழிந்தபடி சொல்லித்தாயிற்று. இது ஒரு வியாக்கியானம். ஏழைராவைண்டத்துக்குள்ள என்ன சொல்றார்? இது அதுக்கு விவரம். இந்த பாசுரத்துக்கு திருக்கண்கள் அழகு வந்து மெலிகிறபடியை சொல்லி இரண்டாம் பாசுரத்தாலே மூக்கு, மூன்றாலே வாய், நாலாவதாலே திருப்புருவம், ஐந்தாவதாலே திருமுருவல், ஆறாவதாலே திருக்காதில், ஏழாவதாலே திருநெத்தி நுதல், எட்டாவதாலே சுமதாய் சோபை லாவண்யம், ஒன்பதாவதாலே திருக்குழலில் கத்தை முடி, பத்தாவது திரு அபிஷேகம் திருவடி. மாயார் பிரியார் நித்திசூரர்களோடு குடித்தாரமும் பண்ணாதிருப்ப 10 பாசனம் கத்தவர்கள் பண்ணி திருமக மண்டலத்தை பார்த்து ஒவ்வொரு அவதரித்தின் அதை ஈடுபட்டார் என்று சொல்றார். கண்கள் ஸ்மிருதமாய் கண்ணழகர் என்ற நாயக்கியை கூடி கருளி செய்கிறார். இந்திரநீர்மணியமான பெரிய பர்வதத்தின் மேல் பரந்து கமலப்பூக்களை உடைய தடாகங்களைப் போல் எனக்கு கண்ட இடமெல்லாம் தோத்தார் என்றது. வடிவழகு அனுசந்தானந்தரம் பாமருவிலே அந்த பாவனா பிரகர்ஷத்தாலே குணானுபவத்தில் ஆசை, அது மானசானுபவம், அதில் கிரமப்பிராப்தி இருத்தாமை, குணாந்தரங்களில் அபேட்சை கீழ் நின்ற நிலை மலர்க்கும்படி சுவாபதேசத்தில் அதிகார சம்பத்தியான பலசித்தியை அனுசந்தித்து இருக்கடியான பகவத் கடாட்சத்தை அனுசந்தித்து அதன் முதிர்த்தியாலே சர்வேஸ்வரனுடைய திருக்கண்ணழகையானது ஏழைராவியைப் போலே உருவடிப்பாடாம்படி பிரகாசித்த பிரகாரத்தை அருளி செய்கிறார். தாமரை தட்டாக்கம் போல் அழகு விஞ்சி சர்வ பிரகாரத்திலும் பிரகாசியான் என்றனா. லோகஸ்வாமியானவன் இந்த ஜெகத்தை ஜிதந்தே மாதிரி போகப்பிரதனாய் தன் கண்ணழகாலே தோற்பித்தவனானபடி விஷ்ணுலோகமும் புகக்கும்படி போகப்பிரதனாய் திருமேனியாலே எம்பிரானாய் அவன் கண்ணின் கோரங்கள் நீலத்திரவர் மேல் புண்டரீக அடந்தரங்கள் போலா பரிந்தமைக்கு எல்லாவிடத்தமும் என்ற பூர்ணமில்லை, எல்லாவிடத்தவும். வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா பிள்ளை சுவாமி சில நீளங்களை கண்டு நீலோத்பலங்கள் இவை பண்ணின தபஸுக்கு பலம் பெற்றன போலே இரான் என்றனா நம்முடைய விரக தாபத்துக்கே ஆகாதே பலமின்றிக்கே விளைகிறது என்று அப்படியாலே அவத்தோடும் போலியான உடனே நினைத்து அப்படியாலே திருமுகத்தில் அழகை அனுசந்தித்து எம்பெருமான் திருமுகத்தில் அழகை அனுசந்தித்து அதுதான் போய் பிரத்யட்சமான காரமாய் அத்தாலே அணைக்க கணிசித்து கை கெட்டாமையாலே நோவுபடவும் அவர்கள் ஸ்மிருதி விஷயமாய் உருவழிப்பாடாய் நோவுபட்டு கிடக்கிறபடியை சொல்லுகிறது. திருமேனி காண்றது திருமுக மண்டலம் பார்த்தார், தொடர்ந்து பார்க்க தொட முடியாது, அதை நொந்து விவரிக்கிறார். ஒரு நீலகிரி போலே ஆயித்து திருமேனி இருப்பது எந்த மாதிரி? ராமக்க முரபத்தராட்சக சர்வசப்த மனோகரகா ரூபராட்சிண சம்பன்னஹ பிரசூதோ ஜனகாத்மஜே. சுந்தரகாண்டத்த ஸ்லோகம் ராமசௌந்தரித்து விவரிக்கணும். ராமஹா கமலபத்ராட்சக பெருவெள்ளத்தில் சில சுழிகள் போலேயாயித்து திருக்கண்கள் சர்வாங்க சுந்தரராயிலே இருப்பது, அதன் மேலே கண் அழகிலே விகாசம் செவ்வி கொளுத்தி தன்னடி இவற்றாலே தாமரை போலே ஆயித்திருப்பது. கண்ணழகுக்கு எல்லை எவ்வளவென்னில் சர்வசத்துவ மனோகரக இடக்கை வழக்கேறியாத திரியக் ஜாதியிலே பிறந்தார் ஹனுமான் தம்மையே சொல்கிறார். நாங்களும் அகப்படும்படி ஆயித்து இதில் அழகு எல்லா உலகம் தொடும் ஆதிமூர்த்தி என்றாரே. ஈசனை நிறுவன் நிவிலேன் என் கண்பாசம் வைத்த வரஞ்சுணர் சோதிக்கே என் திருவாய்மொழி என்ன கடவுளே, என்னில் குறைந்தாரில்லை, நான் அகப்பட தொழுதேன் என்றிருக்கிறேன். நான் அகப்பட்ட பின்பு இனி யார்தான் நின்றிருக்கிறார்? ரூபராட்சிண்ண சம்பன்னஹா அதுக்கு அது அவ்வருகே சில சுழிகளாயித்துவை விடுவதற்கு அனுகூல்யம் போக்தாக்களில்லாமையாலே குமரிருந்த போம் இத்தனை சர்வசத்த மனோகரத்துவம் கண்ணழகோடே ஒத்ததிரே. சம்பன்னஹா இவை கூடுபூரித்து கிடக்கும் இத்தனை. சம்பன்னஹா பிரசூதஹா இவைதான் ஔத்பத்திகமாயிருக்கச் செய்து பெருமாள் விடுவெடுகை கடியப் பேசினாய். இன்னும் இப்படி இருப்பது ஆசிரியம் உண்டோ இல்லையோ என்று ஒன்றுண்டு. ஜனகாத்மஜே உனக்கேற்கும் கோலமர்ப்பாவே கண்பா என் நண்பேயோ என்கிறபடியே தேவரீரும் உண்டோ நமக்கெல்லாவிடத்தும் இக்கண்ணன் அழகின் கீழே நாடு ஜீவித்துக் கிடவார் என்றதிரே எமக்கு எல்லாவிடத்தவம்.
இக்கண்ணருகின் கீழே நாடு ஜீவித்து கிடவான் என்றதுவே நமக்கே இதை பாதகமாகிறது. ஏன் கண்ண கண்டு அனுபவிக்க விழுந்தாலும் பிரத்யக்ஷமானாக்காரமாய் அவ்வருகை செல் பரிமாற்றத்தை கணிசித்து கை நீட்டுவது கிடையாமையாலே இழுவட்டு இது கண்டு கிழக்காக என்றோ நோவுபட வேண்டுவது என்று கண்ணை செம்பளிக்கா நெஞ்சிலே நின்ற பிரகாசியா நின்றது. கண்டு காணலையே நெஞ்சில் நிற்கிறதாம். நின்று தோன்றி கண்ணுள்ளும் நீங்காவே என் நெஞ்சுள்ளும் நீங்காவே, நின்று தோன்றி கண்ணுள் நீங்கா என் நெஞ்சுள்ளும் நீங்காவே என்னமா போலே. ஸ்மரன் ராகவனானாம் பெருமாள் திருநாமத்தாலே எடுத்துவிட்டன அம்புகளை நினைத்து உழத்தினான். ராவணன் ராமவாணத்தால் கஷ்டப்பட்டு நொந்து ராத்திரி படுக்கையில சொன்ன வார்த்தை சொல்றார். ஸ்மரன் திவ்யதே அவர் கண்வட்டுத்திலே என்றும் வேண்டாது போந்தோம் அம்புபட்ட போர் இத்தனை பாதகமாயில்லை. ராட்சசேஸ்வரா அந்த வருகிற பெருமாளோட்டை நினைக்கு உருவித்தில்லை. அப்போது அமிழ்த்துகை கொடலாயித்தனை விருட்சே விருட்சே பஷ்யாமி ஸ்ரீகிருஷ்ணாஜனாம் பிரம்மன் மாரீச்சன் சொன்ன மாதிரி எங்கெங்கும் ராமரை கண்டேன் அந்த மாதிரி நினைக்கிறார். அந்த மாதிரி கண்ணெல்லாம் கண்டுவிடமெல்லாம் கண் பொங்கு முன்னீர் ஞானப்பினான். இவன் யாரு இந்த மாதிரி கொண்டுடையவன்? உருவழிப்பாட்டாலே கண்ட கண் வழியே இவ ஐஸ்வர்யம் அடங்கலும் தொடை கொள்ள நாம்படி இருக்கை. அவனுக்கு ஐஸ்வர்யம் அஞ்சு ஐஸ்வர்யம் அனைத்துலகம்படி அரவிந்த லோசனன் என்ன கடுவதிலே பொங்கு மன்னீர் ஞானப்பினான் கடலில் சூழ்ந்த நாட்டுக்கெல்லாம் நாயகன் என்னும்படி தோத்தி இருக்கை. அதே லீலாவிபூதி விசும்புக்கும் பிரான் ஈஸ்வராபிமானிகளாய் நான் என்றிருக்கும் பிரம்மார்களை எழுதி கொண்டிருக்கும் அவன் சப்தலோகங்களுக்கு மேல பூ புவகா சுவகா மகா ஜனஹா தபா ஜனஹா சத்தியம் மொத்தம் எல்லோருக்கும் மொத்தம் நல்லோர் பிரான் அவ்வபிமானமில்லாத திருவடி திருந்தாழ்வான் திறக்கும் நித்தியசூர் வர்க்கத்துக்கும் பிரானான் நிர்வாகனானவன் கோலங்கிரிவரான். அவர்களுக்கு உருவழிப்பாட்டார் அழகை முத்தூட்டாக கொடுத்து கொண்டிருக்கிறவன் எம்பிரான் எனக்கு உருவழிப்பாட்டை பண்ணி உபகரித்தவன். அவனுடைய கண்களில் அழகுகளானவை போலப்பெருந்து எமக்கெல்லாம் இடத்தவம். அஸ்மத்குருசமாரம்பாம் மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.